போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆர்த்த பிறவித்துயர்கடனாம் ஆர்த்தாடும் தித்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கலந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்களைகளாற்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீர் அடேலோரெம்பாவாய். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையொடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்று மூச்சுகள். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம்.
இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மார்கழி திங்கள் பதினோராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை முதலாம் தேய்பிறை நாள் முழுவதும் திருவாதிரை காலை ஏழு மணி வரை அம்பலவாணர் திருமஞ்சனம், மாணிக்கடிகள் குருபூஜை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து பத்தாவது திருக்குறள். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் இறைவனுக்கு பாவைப்பாடல். பைங்குவளைக்கார் மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார் வந்து சார்தலினால் எங்கள் விராட்டியும் எங்கோனும் போன்று செய்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தாற்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் வாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். புதன்கிழமை திருவெண்காட்டு இறைவருக்கு பாவைப்பாடல். காதார் குழையாட வைம்புன்களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப்புணலாடி சிற்றம்பலம்பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருளாமாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றைத்தார்வாடி ஆதி திறம்பாடி அந்த மாமாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்தவை வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோரிம்பாவாய். அறிவாழ்த்தாய் நாயனார், கணநாதர், விரல்மிண்டர், திருஞான சம்பந்தர், ராமானுஜர், சிவஞான பாலய சித்தர், கூற்றுவநாயனார், இடைக்காடர், மோதி பாப்பா சித்தர், சடையநாயனார், மாணிக்க அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொள்ளிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திரு ஆதிரை விண்மீன். அதற்காக ஒரு பணுவல் பாடல். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தங்களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரைத்தான் பணியால் பேரறையற்கிங்கனே விக்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் மாட்கொள்ளும் வித்தகர்தால் வாரொருவப் பூன்முளையீர் வாயார நாம் வாடி ஏருருவப் பூம்புணல் வாய்ந்தாடேலோரிம்பாவாய்.
என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் விக்னேஷ் பிரியாவின் மகள் சிவன்யா, கணிப்பொறித்துறை கலையரசு, வணிகவியல் நாகலட்சுமி, இலக்கியவியல் கீதாவின் தோழி நளினி, ஏமலதாவின் தம்பி நிர்மல்குமார், ரமேஷின் அண்ணன் குருநாதன், பத்மினியின் தாய் ஜெயந்தி, பிகாம் சிஏ தீபக்குமார், திரவியா ஆகியோரும் மணநாள் காணும் ஏஞ்சல் இலக்கியவியல் ஏஞ்சல் பிரின்சியின் அத்தை மாமா இணையர், இலக்கியவியல் ஏஞ்சல் பிரின்சியின் பெற்றோர் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர் உடையோருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பாதாளம் ஏழு சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதையொரு வாழ் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உளவா ஒரு தோளம் தொண்டருளன் கோதில் குளத்தரந்தன் கோயில் வினாப்பிள்ளைகால் ஏதவனூர் ஏதவன் பேராருற்றார் ஆரையலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோரிம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், மார்கழி வைகறை வழிபாடு, பாவை நோன்பு, தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு, பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயில் அம்பலவான பெருமானுக்கு ஆதீன கட்டளையாக சந்தன திருமஞ்சனம், வில்வ மகிழ மரத்தடி பேரொளி வழிபாடு, பேரூர் ஆதீனத்தில் நடைபெறும் அம்பலவான பெருமான் திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு, அன்னம்பாளிப்பு, மாணிக்க அடிகள் குருபூசை ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சங்கடனுடையேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.